பாஜகவுடைய தலைவர் தேர்ந்தெடுப்பதில் ஏன் வந்து இந்த ஒரு லேக் ஒன்று போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து.
இல்லை, அதெல்லாம் வந்து இருக்க தான் செய்யும் முரண். அதை தான் நான் சொன்னேன், ரெண்டுமே ஒரே அமைப்பாக இருந்ததுன்னா முரண்பாடே இருக்காது. ஒரு அமைப்புக்குள்ளே முரண்பாடு இருக்கும்போது ரெண்டு வெவ்வேறு அமைப்புகள் போது முரண்பாடுகள் தவிர்க்க முடியாதவை. நட்டா விஷயத்தில் ஏதோ சில முரண்பாடுகள் இருக்கிறது, அவையெல்லாம் களையப்படும். பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் காரணமாக அவர்களுக்கிடையே உள்ள உறவு அருந்துரும், மோடியை ஆர்எஸ்எஸ் மாற்றிவிடும் அப்படிலாம் யாராவது நினைத்தால் அது ரொம்ப ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான முட்டாள்தனமான ஒரு கருத்து. மோடி அவர்களை பொறுத்தவரையில் வாராது போல வந்த ஒரு மாமணி, மூன்றாவது முறையாக சொல்லுகிறேன். எவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை அவங்களுக்கு யாருமே கொடுத்தது கிடையாது. அதனால் மோடியை ஒருபோதும் ஆர்எஸ்எஸ் இழக்க விரும்பாது. வாஜ்பாய் எல்லாம் சாதிக்காததை மோடி சாதித்திருக்கிறார் அவர்கள் பார்வையிலிருந்து பார்த்தால். அதனால் வந்து இந்த இந்த பிரச்சனைகள் நெருடல்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவர்களுக்கு இடையிலான உறவு வந்து மேலும் வலுப்பெருமை அல்லாமல் அந்த அந்த உறவு அருந்து விழாது. 24 எலெக்ஷனில் ஆர்எஸ்எஸ்ஸை ஒதுக்கி வச்சது மூலம் பலன் மெஜாரிட்டி இல்லாமல் போச்சு. அப்பயே ரெண்டு பேரும் உஷாராயிட்டாங்க. ரிசல்ட் ஜூன் 4ஆம் தேதி வருது. 5ஆம் தேதியிலேருந்து ஆர்எஸ்எஸ் மகாராஷ்டிரா எலெக்ஷன் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த 4 மாதம் பொறுத்து வரக்கூடிய எலெக்ஷனில். ஸோ அவங்க வந்து அடுத்த தலைமுறை அடுத்த நூற்றாண்டை பார்த்து அவங்க கவனமாக வேலை செய்கிறாங்க. அவங்க தத்துவத்தில் அவங்க உறுதியாக இருக்காங்க. அதனால தான் 100 ஆண்டு ஒரு இயக்கம் நிற்குது. இன்றைக்கி ஆட்சியை பிடிச்சி இவ்வளோ வலுவாக இருக்காங்கன்னா இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவங்களுக்கு 100 ஆண்டுகள் ஆகியிருக்குது. ஆர்எஸ்எஸ்ஸை குறைத்து மதிப்பிடுபவர்கள் ஒன்று விவரம் அறியாதவர்களாக இருக்க வேண்டும், அல்லது விவரம் அறிந்தும் உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற முட்டாள்களாக இருக்க வேண்டும்.